வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான காளான் தக்காளி குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நார்மலாக வைக்கிறத விட இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ஊத்தப்பம், சாதம், பிரியாணி எல்லாத்துக்குமே இந்த குருமா வந்து சூட்டபுளாக இருக்கும். டேஸ்ட்டு நல்லா வித்தியாசமாகவும் இருக்கும். வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸோ வாங்க அந்த அருமையான காளான் குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே இஞ்சி துண்டு ஒரு மூணு நாலு பீஸ் சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து கம்மியாகவும் பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து பெரிய பல்லாக ஒரு அஞ்சு பல் எடுத்திருக்கேன். இப்போ இதை மட்டும் தனியாக அரைச்சிக்கலாம். இப்போ இன்னொரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய், இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு, சின்னதாக ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை உடைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஆறு முந்திரி பருப்பு, கால் டீஸ்பூன் போல் கசகசா, அதே மாதிரி கால் டீஸ்பூன் வர மாதிரி தர்பூசணி விதை. இது வந்து ஆப்ஷனல் தான், கிடச்சிச்சின்னா நீங்கள் வந்து சேருங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா ஒரு திக்னஸ் கொடுக்கும். இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து ஈஸியாகவே கிடைக்கும். தர்பூசணி விதைன்னு சொல்லி வச்சுருப்பாங்க, நல்லாயிருக்கும். இது வந்து எந்த குருமாக்குனாலும் நீங்கள் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். சிக்கன் குருமா, மட்டன் குருமா எது சேர்த்தாலும் நல்லா திக்னஸாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு பிரியாணி இலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். நீளமாக நறுக்குன்னு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு வெங்காய பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் அந்த சின்ன வெங்காயம் அரைச்சி சேர்க்கும்போது. அதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும், சூப்பராக இருக்கும். தேங்காவோடே போட்டு அரைக்கலாம், ஆனால் இருந்தாலும் அந்த இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் வந்து அதில் வரமாட்டேங்குது. அதனால தான் நான் வந்து இது தனியாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். இது காரம் அதிகமாக இருக்குங்கிறதுனால அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலாத்தூள்.
இது வந்து நம்ம இட்லிக்கு சப்பாத்தி இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிடல இந்த சிக்கன் மசாலா தூள் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அந்த சால்னா டேஸ்ட்டு கிடைக்கும். இல்லைன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எது இருந்தாலும் அதில் சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. இப்போ பாருங்கள், எண்ணெயில் நல்லா வதக்கியாச்சு. இப்போ மீடியம் சைஸாக ஒரு மூணு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளியில் உள்ள அந்த தண்ணி சத்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி ஓரளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு பேக்கெட் வந்து நான் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த குருமா கரெக்டாக வரும். அதனால் நீங்கள் இந்த அளவுக்கு மஷ்ரூம் சேர்த்துக்கோங்க, உங்களோட விருப்பம்தான். ஏன்னா இது வந்து வதங்கிரும், அப்படியே சுருங்கிரும், நல்லா கொஞ்சமாயிரும். ஸோ அஞ்சு பேர் ஆறு பேர் சாப்பிடையில ஸோ இந்த அளவுக்காவது போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போ காளான் சேர்த்து நல்லா அப்படியே வதங்கிடுச்சு பாருங்கள், பாதியாக சுருங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். முதலே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன், பார்த்துக்கிட்டு கடைசியாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. இப்போ திக்னஸ் பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கோங்க. அப்படி ஒரு வேளை ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா மறுபடியும் நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். ஏன்னா மஷ்ரூமும் கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் வைக்கையிலே கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. ஒரு வேளை ரொம்ப கெட்டியாகிடுச்சு நம்ம லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். நான் வந்து காரம் மைல்டாக தான் கொடுத்துருக்கேன். வேணும்னா நீங்கள் காரம் வந்து கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா கலந்தாச்சு. மேலாப்பில் கொத்தமல்லியில் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு மூணு விசில் விட்டு ஸ்டீம் போயிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த திக்னஸ் வந்து கரெக்டாக இருக்குது. இது தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. ரொம்பவும் திக்காக இல்லை, ரொம்பவும் தண்ணியாக இல்லை. இது கொஞ்சம் ஆறுச்சுன்னா இன்னும் நல்லா கெட்டிப்படும். சூப்பராக இருக்குது. ஒரு சால்னா ஃப்ளேவரில் அருமையாக ரெடி ஆயிடுச்சு குருமா, தக்காளி குருமா, அதாவது மஷ்ரூம் தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, ஊத்தப்பத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். அது சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், பரோட்டாக்கு தொட்டுக்கலாம், சைடிஷாகவும், அதாவது பிரியாணி இந்த மாதிரி இதுக்கெலாம் சைடிஷாகவும் வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி இட்லிக்கு தான் வச்சுருக்கேன். ஸோ இட்லியில் ஊற வச்சு சாப்பிடையில அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சப்பாத்திக்குன்னா இன்னும் கொஞ்சம் அப்படியே கெட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.